Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்துல உங்களுக்காகவே சினிமா பத்தின பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கேன். சேகர் காமுலாவுடைய இயக்கத்துல குபேரா அப்படின்ற படம் அண்ட் தனுஷோடைய இயக்கத்துல இட்லி கடை அப்படின்ற படம், இந்த ரெண்டு படமும் இப்போ நிலுவையில் இருக்கு. அடுத்தபடியா ரிலீஸ்க்காக காத்திருக்கு. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமரன் படம் வெற்றி படம் அப்படின்னு சொல்லலாம். கோடிக்கணக்கில் வசூல வாரி குவிச்ச ஒரு திரைப்படமா பார்க்கப்படுது. ராஜ்குமார் பெரியசாமியோடைய இயக்கத்துல நம்ம சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி எல்லாரும் நடிச்சிருப்பாங்க. முகுந்த் வரதராஜன் அவர்களுடைய வாழ்க்கையை மையமாக வச்சு எடுத்த படம் அப்படின்றதுனாலையும் நம்ம தெரியல, இந்த படத்துக்கு பெரிய லெவலில் ஹைப்பை கிரியேட் பண்ணாங்க. அண்ட் அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அந்த ஹைப்பை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு அப்படின்றதே ஒரு மிகையான வார்த்தையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தா தனுஷை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. தனுஷோடைய ஐம்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தை எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜூன் மாசத்துல ஸ்டார்ட் பண்ண போறோம், ரொம்ப ரொம்ப வேகமாக போக போகுது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எப்படி அமரன் திரைப்படம் இவ்வளோ பெரிய வெற்றி படமா அமைஞ்சது அப்படின்னு பார்த்தா வாழ்க்கை வரலாறை எடுத்திருந்தாலும் அந்த படத்துல என்னென்ன தேவையோ அதை மட்டுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால அதை புரிஞ்சுக்கிட்ட ராஜ்குமார் பெரியசாமி அடுத்தபடியாக தனுஷை வச்சு இயக்கக்கூடிய இந்த திரைப்படமுமே ஒரு பயோ எபிக் கதை தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் எல்லாத்தையுமே கோர்த்து தான் இந்த படமாவே உருவாக்கி இருக்கிறதா சொல்றாங்க. அது யாரு அப்படின்றத கூடிய விரைவில் சொல்லுவாங்களாம். ஏன்னா ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க, அதுல பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. அதனால சீக்கிரமாவே அதை கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அவங்க தெளிவாக தான் இருக்காங்க, கேட்குற நமக்கு தான் கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ அது அவங்களாவே அப்டேட் பண்ணும்போது மட்டுமே தான் நமக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்பலாம். எனிவேஸ் தனுஷ்மே பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துலேயே பயங்கர எங்கேஜாக தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த படம் இந்த வருஷத்துடைய இறுதியிலேயே ரிலீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால அதுக்கு முன்னாடியே குபேரா, இட்லி கடை இதெல்லாம் ரிலீஸ் ஆயிருது. நிலவுக்கு என்மேல என்னடி கோபம் இவரோட இயக்கத்திலேயே உருவான படம் தான். ஸோ இந்த வருஷம் கண்டிப்பாக தனுஷ் தமாக்கா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆசை கூட கட்சி சேர இது மட்டும் போதுமா அப்படின்ற மாதிரி தான் சாயை பற்றி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சாயோடைய இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ் எல்லாமே ஹிட் ஆனதுக்கு அப்புறமா பென்ஸ் படத்தில் கமிட் பண்ணாங்க. அண்ட் வரிசையாக அப்படியே ஒவ்வொரு படமாக கமிட் ஆகிக்கிட்டே இருந்தாங்க. பிரதீப் ரங்கநாதனோட இப்போ ஒரு படம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் கிடைச்சிருக்கு. பிரதீப் ரங்கநாதனுமே டிராகன் அப்படின்ற படம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே கமிட் ஆன படமே ஒன்று இருக்கேப்பா, விக்னேஷ் சிவனுடைய இயக்கத்தில் எல்ஐகே அப்படின்ற படம். அந்த படத்துடைய வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ சீக்கிரமாவே அந்த படத்துடைய ரிலீஸ் எல்லாம் நமக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அது இல்லாம அடுத்தபடியா இன்னொருத்தர் கீர்த்தீஸ்வரனுடைய இயக்கத்துல ஒரு படம் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அதுவும் கன்ஃபார்ம் ஆகி மைத்ரி மூவிஸோடைய ப்ரொடக்ஷன்ல மமிதா பைஜு தான் நடிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ படத்துடைய ஷூட்டிங்குமே ரொம்ப விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்கிற இந்த நிலையில ஒரு கன்ஃபியூஷன் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்துச்சு. யாரை தான் நம்ம மியூசிக் டைரக்டரா போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்போது பேசாம சாயை அப்ரோச் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சாய் கிட்ட கேட்க சாயுமே ஓகே அப்படின்னு சொல்லி இப்போ இந்த படத்துடைய வேலைகள்லாம் சாய் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப எங்கேஜ்டா மூணு பாட்டு தனித்துவமா விட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கி விட்டதுனால இப்போ அவருக்கு உண்டான வாய்ப்பு அவரே தேடிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ மூணு பாட்டுக்கு அப்புறமா அப்படியே வரிசையாக நிறைய படங்கள் புக் ஆரம்பிச்சிருச்சு.
ஆனால் இதனால இண்டிபெண்டன்ட் ஆல்பம் எதுவும் அடி வாங்காது, அதையும் தனியாக பண்ண தான் போறாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஒரு செட்பேக் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தோம்னா டிராகன் அண்ட் அதுக்கு முன்னாடி லவ் டுடே அப்படின்னு சொல்லி வரிசையாக ஹிட் பண்ணிக்கிட்டு இருந்த பிரதீப் ரங்கநாதன் பாட்லையுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக தான் இருக்கார். ஏன்னா அந்த படத்தில் பாட்டுமே ஹிட் ஆனதான், ஈவன் கோமாளிலையுமே பாட்டெல்லாம் ஹிட்டு தான். அதனால எப்போவுமே அவருடைய படங்களில் பாட்டும் ஹிட் ஆகணும் படமும் ஹிட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் இருப்பார். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிரச்சனைகள்லாம் எங்கிருந்து கிளம்புனே தெரியல. ஏன்னா இப்போ இந்த குட் பேட் அக்லிக்கும் ரெட்ரோக்கும் அந்த சோகம் இருக்கேப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டுமே ஒரே மாதிரியான ஸ்டோரி தான், எப்படி இதை டேக்கிள் பண்ண போறாங்கன்னு தெரியல டேரக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கார்த்திக் சுப்ராஜோட இயக்கத்துல ரெட்ரோ படத்தை பத்தி பார்த்தோம்னா சூர்யா இதுல கதாநாயகனா நடிச்சிருக்காங்க. கேங்ஸ்டரா இருக்கக்கூடிய சூர்யா காதலிச்ச பொண்ணையே கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வேணும் அப்படின்றதுனால அந்த கேங்ஸ்டர் வாழ்க்கையெல்லாம் உதறிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அவங்க ஃபேமிலி அப்படின்னு சொல்லி செட்டில் ஆகும்போது முன்னாடி அவங்க பண்ண பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருப்பாங்கல்ல, அதெல்லாம் இவரை தேடி வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் திரும்ப கேங்ஸ்டரா அவதாரம் எடுக்கிறார். அதுதான் இந்த ரெட்ரோ திரைப்படத்தோட கதை. அதே மாதிரி குட் பேட் அக்லி அப்படின்னு போனோம்னா அங்கேயும் அஜித் அவர்கள் ஒரு பெரிய டானா இருக்காரு. டான்லாம் வேணாம்ப்பா, நம்ம பாட்டுக்கு வீட்லயே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி தான் முக்கியம் அப்படின்னு ஃபேமிலி கிட்ட வரும்போது மறுபடியும் அவர் என்னென்ன பிரச்சனைகளாக பண்ணாரோ அதெல்லாம் இவரை துரத்த ஆரம்பிக்குது, இவரோட ஃபேமிலியை துரத்த ஆரம்பிக்குது. அதுக்கப்புறமா இவர் டானாரா இல்லை அப்படியே அதை சமாளிச்சாரா அப்படின்றதான் இந்த குட் பேட் அக்லி படத்துடைய கதைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க, இப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான ஸ்டோரியே இருக்கேப்பா, எப்படிப்பா ஆதிக் ரவிச்சந்திரனுடைய ஹேண்ட்லிங் எப்படி இருக்கும், கார்த்திக் சுப்ராஜோடைய ஹேண்ட்லிங் எப்படி இருக்கும் அப்படின்றது மட்டுமே தான் நம்மளால பார்க்க முடியும். பட் இந்த ரெண்டுமே ஒரே மாதிரியான ஸ்டோரியாக தான் இருக்குது, லைன் ஒன்று தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு படத்தை மாங்கு மாங்குன்னு எடுத்துகிட்டு இருக்கோம், இப்படி பொசுக்குன்னு போட்டு உடச்சு போட்டிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்குமே கேட்கும்போது. ஆனால் ஆல்மோஸ்ட் எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்கன்னு பாருங்கன்ற மாதிரி இருக்குது. பட் இதெல்லாம் தெரிஞ்சதை கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. அதனால் அவங்களுடைய ஹேண்ட்லிங் வித்தியாசமாக தான் இருக்கும் அண்ட் காஸ்ட் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கும் அதுக்கும் அந்த வேரியேஷன்லாம் நம்மளால் பார்க்க முடியும். கதை நகர்ற விதம், அந்த திரைக்கதை நகர்ற விதம், அதெல்லாத்தையும் நம்மளால் ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய சினிபுத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.